தமிழே உயிரே தனித்துவம் கண்டேன், அமிழ்தாய் இனிக்கும். நான் இதை எடுத்தே பேசுறேன், இதை பிடிச்ச கொஞ்சம் தமிழ் பொங்கிடும். தமிழே உயிரே தனித்துவம் கண்டேன், அமிழ்தாய் இனிக்கும் அருஞ்சுவை உண்டேன். தமிழிலும் மேலான தாய்மொழி உண்டோ, தமிழ்தான் புவியினில் தாயவள் என்றோ. என் கன்னித் தமிழுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம் பாட்டன் வள்ளுவன் அவனுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் கொள்ளுப்பாட்டன் இன்று 111வது பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் என் கொள்ளுப்பாட்டன் வாணிதாசனையும் வணங்கி, இங்கு அவையிலே இருக்கும் சான்றோர்களுக்கும் என் போன்றோர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் நோக்க உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த பத்திரிகையில் நீங்கள் பார்த்திருந்தீர்களானால் என் கொள்ளுப்பாட்டன் எழுதியது போல, தமிழன் இயலே அறிவாக்கம், தமிழன் இசையே தேன் தேக்கம், தமிழன் கூத்தோ நல்லூக்கம், தமிழன் இலக்கியம் பெருநோக்கம் அப்படின்னு எங்க பாட்டன் சொன்னான். ஆனா அதை பார்த்த உடனே எனக்கு தோணுனது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இந்த ஊக்கம் போன இது மூன்றாவது ஆண்டு வாணிதாசன் இலக்கிய பேரவை விழா நடந்துட்டு இருக்கு. முதல் விழா நடக்கும்போது நோக்க உரை பேச விட்டாங்க. என்ன நோக்கத்துல பேசுறேனே தெரியாம தான் பேசினேன். எனக்குள்ள இருந்த ஒரு தமிழ் பற்று பொங்கி வெளியில வந்து அந்த தமிழ் பற்று பாரியா என்னை இன்று பாவலனை ஆக்கியிருக்கு அப்படின்னா அதற்கு முழு முதல் காரணம் இந்த இலக்கிய பேரவையைத்தான் சாரும். இதுல இன்னொரு பெருமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நான் எங்க போனாலும் சொல்ற ஒரு விஷயம், அதை சொல்லிட்டே நான் நோக்க உரைக்கு போறேன். அதாவது கவி வாணியை தொட்டால் கவிதை இங்கே பிறக்குதடான்னு சொல்றது உண்மை கிடையாது. ஏன்னா அவருக்கு ஒரு காந்த சக்தி இருக்கு. இன்னைக்கு இந்த நோக்க உரையில தொடங்கின விஷயம், காரைக்குடி போகும்போது மருத்துவர், என்னுடைய மருத்துவ துறையில இருக்கக்கூடிய முனைவர் அப்படின்னாலும் நான் கால்நடை துறையில தான் முனைவர். அந்த கால்நடை துறையில முனைவராக இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் ஐயா ராஜா ஐயா தான் வந்து நீங்க தமிழ்ல மரபு கவிதை எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் எங்கேயுமே புது கவிதை கூட எழுதுனவன் கிடையாது. பாட்டு பாடுவேன், பேசுவேன். ஆனா தமிழ்ல எனக்கு ஆனா ஆவன்னா தெரியுமே தவிர நான் ஆங்கில வழி கல்வி படிச்சவன். ஆனா அந்த எங்கேயுமே வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பொறி தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வழியை வகுத்து விட்டவர் ராஜா ரங்கராமானுஜம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த மேடையில் நான் சொல்லணும்னு நினைச்சேன். அவர் மூலியமா எனக்கு கிடைச்ச முத்தான ஒரு சொத்து அப்படின்னு சொன்னா இங்க ஐயா உட்கார்ந்துருக்காங்க, கர்ணன் ஐயா. ஏன்னா இன்னைக்கு ஒண்ணு இல்ல, இன்னைக்கு கவிஞரேறு வாணிதாசனுக்கு அவங்க பெத்தவங்க 9 பேரா இருந்தாலும் ஐயை வாரிசு வழியா வந்த 2 பேரை இன்னைக்கு பாவலரா ஆக்கியிருக்காருன்னா அந்த பெருமை கர்ணன் ஐயாவுக்கே சேரும்.
எளிய முறையில, ஏன்னா யாப்பெருங்கலக்காரிகையெல்லாம் படிச்சு முடிச்சுட்டேன். இப்ப இந்த யாப்பெருங்கலக்காரிகையில இருக்கக்கூடிய தமிழ் வார்த்தைகளை உச்சரிக்கணும்னாலே நமக்கு நாக்கு சுழலும். ஆனா அப்படிப்பட்ட இலக்கண இலக்கிய வாய்ப்பாடுகளை எளிய முறையில, அதாவது ஒரு குழந்தை கூட கத்துக்கும். ஏன்னா 12 வருஷம் வந்து முனைவர் பட்டம் கால்நடைத்துறையில படிச்சுட்டு அதுக்கப்புறம் கவிதை எழுதுறது, அப்படி மரபு கவிதை எழுதுறதுன்றது என்னாலேயே நம்ப முடியல. அதை தான் நான் இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லணும். இப்ப நான் பார்த்த உடனே எனக்கு தோணுன முதல் ஒரு விஷயம் என்னன்னா, நான் இப்ப படிக்கிறது எல்லாமே வந்து மரபு கவிதை தான். முருகன் இயலில் வாணிதாசன், முதலாய் முடிவாய் வாணிதாசன், முருகன் வளர்மதி இருவருமே முத்தாய் வளர்த்தார் வாணிதாசன். இதுதான் இந்த நோக்கம். இந்த இலக்கிய பேரவையோட முக்கிய நோக்கமே இதுதான். அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருத்துரை பாவலர் பொன்னுசாமி கருத்தாய் கதையாய் வாணியையும் பெருமைப்படுத்தும் வகையினிலே பெயரும் புகழும் சேர்த்திடவே. முருகன் வளர்மதி இருவருமே முத்தாய் இதையும் பின்பற்றி திரும்ப திரும்ப இவர் புகழை தேற்றி தேற்றி பரப்புகின்றார். இதுதான் வந்து உண்மையான நோக்க உரையை நான் வந்து அரிசீர் கழிநெடிலடி விருத்தத்துல சொல்றேன். இப்ப இன்னொரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நடக்கிறது மூன்றாம் வருட கலை இலக்கிய பேரவை. மூன்றாம் வருட பேரவையில் இப்ப இங்க உட்கார்ந்து எழுதுனது முத்தாய் மூன்று பாவலர்கள், எங்க அக்காவையும் சேர்த்து முத்த, ஏன்னா அவங்களும் இப்ப குறள் வெண் செந்துறை எழுதிட்டாங்க. அதனால மூன்றாம் வருட பேரவையில் முத்தாய் மூன்று பாவலர்கள் ஆன்ற அறிவின் நோக்கத்தால் அன்றே விதைத்தார் நல்லூக்கம். எங்க மாமன் மேன்மை அடையும் வழியினிலே மிளிரும் கண்முன் செயலாக்கம். அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நோக்கமும் ஒரு ஆக்கத்தை உருவாக்க வேண்டும், அந்த ஆக்கம் செயலாக்கமாக மாற வேண்டும். அதற்கு முதல் உதாரணம் நானே சொல்லிக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து அந்த ஊற்றை கொடுத்து தமிழ்ல நிறைய பேர் முன்னாடி நான் பேசியிருக்கேன். தமிழ்ல ஆங்கிலம் கலக்காமல் பேசுறதுக்கு இன்னொரு ஒரு முக்கிய காரணம் ஐயா இருக்காங்க, சுப்புதேவராஜ் ஐயா. நான் போன மேடையிலையும் சொல்றேன், எல்லா மேடையிலையும் சொல்லுவேன், ஆங்கிலம் கலக்காமல் ஒருவரால் தமிழ் பேச முடியும் என்றால் அதற்கு முழு முதற் உதாரணம் ஐயா உட்கார்ந்து இருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இதையும் முடிச்சிடுறேன். பொங்கு தமிழ் சங்கம், அனைத்துலக பொங்கு தமிழ் சங்கம் தலைவரும் மதிப்புறு முனைவர் ஐயா சுந்தரபழனி அப்பா ஐயாவையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா இல்லைன்றதாலதான் சொல்லலை. இன்னொன்னு, இந்த ஊற்றை கண்டுபிடிச்சு அந்த ஊத்தை கரெக்டான இடத்துல ஊத்தணும்ல, அதை செஞ்சதும் ஐயா தான். இப்ப இதுல என்னன்னா, தமிழோட முருகன், தமிழோட தலைவன் சேயோன், சேயோன்றவன் முருகன். அந்த முருகன் என் மாமனும் சரி, சுந்தரபாணி அப்பன் ஐயாவும் சரி, இப்படி தமிழ் ஆர்வலர்கள் கூடவே நம்ம பழகிறதால இந்த பூவோட சேர்ந்த நாரும் மணக்குன்ற மாதிரி நானும் இங்க வந்து தமிழ் பேச விழைகிறேன்.
இதையும் முடிச்சிடுறேன். நன்மை செய்யும் நோக்கினிலே நற்றமிழ் அதனையும் வளர்த்திடவே வென்று முடிக்க நல்லூக்கம் விதையாய் கொடுத்தார் பொன்முருகன். இன்று இதனை தொடங்கிடுவோம், இனிமேல் தமிழில் பேசிடுவோம், என்றும் இதனால் ஏற்றம்தான் எங்கும் ஒலிக்கும் தமிழ் முழக்கம். அப்ப முக்கியமா நாங்க செஞ்ச விஷயங்கள்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப இந்த மூன்றாண்டு காலகட்டத்துல நம்ம ஒரு 10 நூல்களை வெளியிட்டிருக்கோம். அதாவது 10 நூல்களை கிட்டத்தட்ட 50 சான்றோர்கள், அறிவார்ந்த முனைவர்கள் எல்லாருமே பகுத்தாராய்ஞ்சு தொகுத்து ஆய்வு கட்டுரைகளை தொகுத்து நூலாகவும், எங்க அக்கா நல்லாசிரியர் அவங்களும் வந்து கொன்றை வேந்தோன் இந்த புத்தகமும் போன வருடம் 2 புத்தகம் வெளியிட்டோம். இந்த வருடம் ஒரு மிகச்சிறப்பு என்ன அப்படின்னா, செந்தமிழ் செல்வர் எங்க மாமனும் கவிதை நல்லாவே படிக்கும், ஆனா வெளியில சொல்லாது. நான் சொல்லு மாமா சொல்லு மாமான்னு சொல்லுவேன். அந்த இலக்கண இலக்கியம் உள்ள இருக்கு. அடுத்த வருஷம் இன்னும் 2 புத்தகம் வெளியிடும் அப்படின்ற நம்பிக்கையில நாங்களும் இருக்கோம். என்னுடைய கொள்ளுப்பாட்டனுக்காக எழுதிய ஒரு சிறு வாழ்த்துப்பாவை மட்டும் சொல்லிவிட்டு என் உரையை முடிக்கிறேன். கவிஞரேறு வாணிதாசன் கவிதை உலகில் தனித்துவமாய் கவிதை காவிய பல நூல்கள் கருத்தாய் எழுதி புகழ் பெற்றார். கவிதை கவிதை என்றேதான் காலை மாலை வாழ்ந்திட்டார். கனிவாய் அழகாய் இயற்கையினை காவியமாக படைத்திட்டார். இயற்கை எழிலை அழகாக எழுதி படைத்தார் தொடுவானம். இயற்கை எழிலை அழகாக எழுதி படைத்தார் தொடுவானம். நயமாய் இருந்த மங்கையினை நாட்டை திருத்தும் தமிழச்சியாய். இயல்பாய் குழந்தை படித்திடவே இன்பக் குழந்தை இலக்கியமும் இயற்கை போற்றும் எழிலோவியம் இல்லப்பெண்ணாய் கொடிமுல்லை. இதெல்லாம் அவர் எழுதின புத்தகம். பெற்றார் அவரும் பிள்ளைகளை பெருமை சேர்க்கும் 9 பேர். இதையும் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. வாணிதாசன் பெற்றது 9 பிள்ளைகள். அதுல 9 பேருமே பெருமை சேர்க்கும் 9 பேர். சுற்றம் போற்ற வளர்த்தனரே, சொந்தம் சூழ வாழ்ந்தனரே, பற்று கொண்டு அனைவருமே பாட்டன் புகழை பாடினரே, கற்று தேர்ந்த சில பேர்கள் கவிதை எழுத முயன்றனரே. என்ன மாதிரி பாட்டன் புகழை கேட்டிடவே பாவலரெல்லாம் புகழ்ந்திடவே கேட்டு கேட்டு தமிழ் பற்று கேட்கா வரமாய் மாறியது. சொல்லும் போதே எனக்கு இது வந்து உள்ளத்துல இருந்து வந்தது. அதாவது என்னன்னா உண்மைதான். பாட்டன் சின்ன வயசுல இருந்து ஐயா ஒவ்வொரு மேடையிலையும் பேசுறத பார்த்திருக்கேன். இந்த சேவல் எடுத்து பேசுவாரு. அதை கேட்டு கேட்டு இது கேட்கா வரமா வந்துருச்சோ அப்படின்னு ஒரு எண்ணம் தான். பாட்டன் புகழை நான் பார்த்து பாடல் எழுத பழகிடவே பாட்டும் என்னுள் பிறக்குதடா பாவலனாக மாற்றுதடா. இறந்த பின்னும் வாழ்கின்றாய் இனிய பாடல் படைத்ததினால் பிறக்கும் பாடல் உனை நினைத்தால் பிறவி பயனாய் உணர்ந்தேனே.
திறக்கும் கதவு தமிழ் வளர்க்க திறமை உன்னால் கண்டேனே, கறந்த பாலின் தூய்மை போல் கற்று கவிதை படைத்தேனே. துள்ளும் நடையில் உன் பாட்டு தொடர்ந்து கேட்டால் தாலாட்டு, உள்ளம் காண துடிக்கிறதே உன்னிடம் பயில நினைக்கிறதே. உள்ளம் நிறைய நெகிழ்கின்றேன் உன்னை புகழ முயல்கின்றேன், கள்ளம் ஏதும் சொல்லவில்லை கவியால் உன்னை வணங்குகிறேன். அது என்னன்னு தெரியல, வாணியை நினைச்சாலே எனக்கு வந்து நான் கூட நிறைய மேடையில பேசுறவங்கலாம் பார்த்தா அழுதுருவாங்க எல்லாம். இதை கேட்பேன் எங்க அம்மாட்ட, என்ன அவங்களாம் அழுகுறாங்களே, சும்மாவே அழுவாங்களா இல்ல மீட்டிங்காக அழுவாங்களான்னு நினைப்பேன். ஆனா வாணி தமிழ் இந்த இரண்டை நினைச்சா என்னை மீறி பொங்குது, அதெல்லாம் மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி தமிழுக்கு ஒரு பற்று, அதாவது இந்த நோக்கம் என்ன அப்படின்னா தமிழ் வளர வேண்டும். முதல்ல தமிழை யார் வேணாலும் வளர்க்கலாம், தமிழ் வளர வேண்டும். தமிழ் வளர்த்த வாணியை வளர்க்க வேண்டும். தமிழ் இன்னும் நிறைய பாவலர்கள் வர வேண்டும். அதாவது மரபு கவிதை மட்டும்தான் எழுதணும் கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம கைபேசியில கூட யாருமே வந்து தமிழ் பாவலர்கள் ஆர்வலர்கள்லாம் இருக்காங்க. இன்னைக்குமே அனைவரும் ஆங்கிலத்துல தான் பேசிட்டு இருக்காங்க. ஹாப்பி பர்த்டே அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் யாரும் சொல்றது இல்லை. அதனால அதுக்கும் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், அதையும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். தமிழே வாழ்க என்றாலும் தமிழில் பெயரை வைத்தாலும் தமிழின் பேரில் பாட்டரங்கம் தமிழில் பாட கவியரங்கம். தமிழே தமிழே என்றுரைக்க தமிழால் பாட்டை தான் உரைக்க தமிழும் இங்கே வளரவில்லை தப்பாய் நானும் சொல்லவில்லை. நண்பர் அழைக்கும் தருவாயில் நல்ல வணக்கம் சொல்லிடுவோம், பண்பாய் நாமும் தாய்மொழியில் பாங்காய் பேசி பழகிடுவோம். திண்மை கொண்டு மொழியினையே திட்டம் போட்டு பேசிடுவோம், எண்ணம் கொண்டால் தமிழும் இங்கே ஏற்றம் பெறுமே நாம் முயல. தமிழில் பேச தமிழ் வளரும், தமிழில் எழுத தமிழ் வளரும். தமிழில் எழுதி பழகிடுவோம், தமிழில் பேசி பழகிடுவோம். தமிழில் வாழ்த்து சொல்லிடவே தமிழும் நிலையாய் தான் வளரும். தமிழை மூச்சாய் சுவாசிப்போம், தரமாய் நாமும் வாசிப்போம் என்று சொல்லி கடைசியா ஒரே ஒரு புது கவிதை இதை மட்டும் சொல்லிடுறேன். என் பாட்டன் வாணியோ கடல், என் பாட்டன் வாணியோ கடல், நானோ ஒரு தேன்துளி, ஆனால் அவனை நினைத்தால் பாடல் வரும் துள்ளி. நான் எழுத அவன் வைத்தான் முதல் புள்ளி. கவிதை எழுதிட அவனருள் எனக்கு இருக்கும், அனைவருக்கும் இருக்கும். கவிதை காவியம் எழுத எனக்கும் வழிபிறக்கும். உயிர்வலி என்னுள் இருக்கும் வரைக்கும் இந்த கனவும் ஒரு நாள் பலிக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் உயிர்வலி என்னுள் இருக்கும் வரைக்கும் உயர்ந்த தமிழும் உலகில் நிலைக்கும் என்ற உறுதிமொழியோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தகு தமிழ்.